பாரு. அழகா அற்புதம். ஐயோப்பா தெரிக்க விடுது Maadu, சூப்பர் Maadu. அதிகாரி வேங்கை சேர்வை பெறுவர் சார்பாக ஒரு சைக்கிள். நரசிங்கம் தினேஷ்குமார் Maadu முனி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவரை பார்த்து கொடுங்க. இப்ப போன மாட்டுக்கு அவர் இல்லைன்னா இப்ப போன மாட்டுக்கு இப்ப போன மாட்டுக்கு வார வெளியில வார தங்கப்பிள்ள அருமையான Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். காளையார் கோவில் கொட்லு கார்த்தி சார்பாக திருச்சி மாவட்டம் திருவண்ணாமலை காளையார் பார்த்தலாம். பேரே பயங்கரமா இருக்குப்பா. சூறாவளி புயலை கிளப்பிட்டு போதுன்னு பார்த்தலாம். புடிச்சு பார், தொட்டு பார். வாரா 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 முடிஞ்சது புடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பார். வீரரா காளையார் பார்த்தலாம். அழகுடா அற்புதம். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வை சார்பாக ஒரு சைக்கிள். முடிஞ்ச தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார், தொட்டு பார். வீரரை காலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். ஏவிஎஸ் மைக்கேல் ராஜ் மாதிரி குட்லு கார்த்தி சார் அந்த மாதிரி வெற்றி பெற்றிருப்பான். பத்து குட்லு கார்த்தி பத்து வாட்டி சொல்லியாச்சு. மாட்டோட ஓனர் நீங்க சூப்பர் Maadu பிடிப்பார், தொட்டு பார். அருமையான Maadu. மாட்டோட ஓனர் நீங்க நல்ல Maadu, விளையாட்டு Maadu, Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி Maadu வெற்றி பெற்றிருப்பான். ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஆயிரம். தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு. அழகுடா, அற்புதம்டா. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். நோய் நொடியின்றி எல்லாரும் வாழ விவசாயம் செழிக்க ஆத்தாரியே என்ன ஒரு ராஜ தோரண ராஜ கம்பீரம்டா. ஐயோ அப்பா தெரிக்க வருது ராஜ கம்பீர தோரணை, ராஜ கம்பீர ஆத்தாரி. அருள் அருள் கிடைச்சிருச்சு, அருள் கிடைச்சிருச்சு. கோமாளியம்மன் அருள் கிடைச்சிருச்சு. ஆத்தாரிய பக்கத்துல நெருங்க முடியாது போல இருக்காங்க. எங்க பயங்கரமான ஆளா இருக்காருங்க. அருமையான காலை கோமாளியம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர். ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு ஃப்ரிட்ஜ். ஆத்தாடிய பாக்குறதுக்கு தங்க தாரகை மாதிரி இருக்குங்க. Maadu உண்மையில தரமான Maadu. கைத்தறி விட்டா அப்படித்தாங்க. பாருங்க அந்த மாடை. ஆத்தாடி ஆத்த இதுதாங்க நாங்க சொல்றோம். பெத்த புள்ள மாதிரி வளர்க்கணும், இதுக்கு தான் சொல்றோம். மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். ஃப்ரிட்ஜ் அவருக்கு சூப்பர் Maadu பிடிச்சி பாரு. அழகுடா ஆத்தாடி ஆத்தா சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu. திருமண சமுத்திரம் பி ஆர் கருப்பையா Maadu வெற்றி பெற்றிருப்பான். முத்தமிழ் வாங்கிட்டு போவோம்பா. இந்த தொட்ட சாக்கடிக்கும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி கரண்ட்னாலும் கரண்ட் தாங்க. கரண்ட்ல தீயா விளையாடுதாங்க. சூப்பர் மாடுங்க. ஆனா அதிகாரி வேங்கை சேர்வை பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு. ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வை பெறுகிற சூப்பர் அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. ரொக்க பரிசுப்பா, ரொக்க பரிசு ஒண்ணு. ஆனால் அதிகாரி வேங்க சேர்வை பெறுதல் சிறப்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. சக்கந்தி முனியாண்டி கோயில் Maadu சைக்கோ. சக்கந்தி முனியாண்டி கோயில் மாடுப்பா. வர்ற Maadu அண்ணே கொஞ்சம் சவுண்ட் வைக்கிறேன் கொஞ்சம். சக்கந்தி முனியாண்டி கோயில் Maadu. அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். குவாடிப்பட்டி முத்து சிலுங்கையா கோயிலுக்கு ஆடுப்பான். தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர்கள். காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை வெற்றி பெற்றது. Jallikattu இனிவே துவங்குகிறது. எல்லா கோயில் மாட்டுக்கும் ஐநூறு ரூபாய். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாறுபடி வீரர் சார்பாக ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்டுபிடி விட்டு தம்பி. ஒரு கண்டுகுட்டி இன்னொரு கண்டுகுட்டி பிடிக்குது. பச்சை கலர் கண்டுகுட்டி வெற்றி பெற்றிருப்பான். கோமாளியம்மன் வெள்ளக்கல் கோயில் காலப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சோனப்பட்டி கோயில் காலை Maadu சூப்பர் Maadu. ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. எப்ப தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். இந்த மாட்டு அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு. Maadu சூப்பர் Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு நான் அதிகாரி சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu, அருமையான வீரர் விட்டுறாத நல்லா அப்படி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆனா சிவகங்கை மா கொட்டக்குடி மந்தையம்மன் கோவில் காலை Maadu வெற்றி பெற்ற. ஆனா அதிகாரி டி புதூர் முனிப்பா. டி புதூர் முனி Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு. ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு. கலைஞர் மேல யாரும் நிக்காதீங்க எழுத்தாப்புல. ஹலோ ஹலோ தேவரிப்பட்டி கோயில் காலை. ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ரொக்க பரிசு. வர்ற மாட்டுக்கு ஆனால் அதிகாரி வேங்கை சேர்வு பெறுகிற சார்பாக ஒரு சைக்கிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. Maadu அருமையான Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maடு வெற்றி பெற்றது. குலமங்கலம் முதல் மரியாதைக்காரர் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏழு தவறியா மாட்டுக்கு பரிசு இல்ல.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். Maadu வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் Maடு வெற்றி பெற்றது. சக்குடி மதுரை மாவட்டம் கள்ளழகர் பதினெட்டாம் கிருஷ்ணன் Maadu. ஆதி சிவராமகிருஷ்ணன் மாடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நான் அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சிறப்பாக மாடு விளையாட்டு மாடு தொட்டுப்பார். அருமையான மாடு பிடிப்பார், தொட்டுப்பார். எம்எல்ஏ பழனி மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு தெரிக்க விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் ரொம்ப பேரும் பிடிச்சாங்க. மாட்டு கொடுத்துருவானே. அடுத்து வர்ற மாடு குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. இந்த கிரமசாமி கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு. வெற்றி சக்கையா மாடு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு. அழகுடா, அற்புதம்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டு விட்டு பிடிக்கிற, நல்லா பிடிக்கணும். அந்த மாடு மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை வெள்ளியம்மன் கோயில் மாடு. ஆனா அதிகாரி வேங்கை சேர்ந்த வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி வடமாடு புகழ் நொண்டிசாமி கோயில் மாடுப்பான். ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ரொக்க பரிசு. ஆண்டிசாமி கோயில் மாடு. புரிஞ்சுப்பார். ஆனால் அதிகாரி வேங்கை சேர்ந்த பிரதர் சிறப்பாக ஒரு சைக்கிள் தொட்டு பார். நடந்தே போகுதுப்பா, முடிஞ்ச புடிச்சுப்பார். நம்மள்ட்ட மிஸ் ஆனது இது மட்டும்தான். தொட்டு பார். வர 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 அட்டம் போல தூக்கி எடுத்துற. அதுவே கிராஸ் வேற தேவையான ஒதுக்கிறாங்க நம்மளால. தொட்டுப்பார். ஆண்டிசாமி கோயில் மாடுப்பான். ஆண்டிசாமி கோயில் மாடு. அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சார்பாக ஒரு சைக்கிள். எல்லாம் தொட்டு வணங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் குலமங்கலம் ஸ்ரீ புதுக்கோட்டை வெள்ளையம்மன் கோயில் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் குலமங்கலம் ஸ்ரீ புதுக்கோட்டை வெள்ளையம்மன் கோயில் மாடுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஸ்ரீ வெள்ளையம்மன் கோயில் மாடு. மதுரை மாவட்டம் குலமங்கலத்து மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேர் விட்டுருங்க, ரெண்டு பேர் விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கொடுத்துருங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடியே அண்ணே, மாட்டோட ஓனர் கயிறு போடுங்க அந்த மாடை. தம்பி விட்டுரு தம்பி, மாட்டுக்கு தான் உன்னை எத்தனை வாட்டி பிடிச்சாலும் உனக்கு கிடையாது. அண்ணன் வேங்கை சேர்வை சிறப்பாக அந்த மாடு ராப் கோல்டன் ஷிப் தங்கதுரை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். வீரரே காலன் பத்தில பாக்குறீங்க, பிரம்மாண்டமா இருக்கு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் பிடித்த ஒரு ஆள் விட்டுரு, ஒரு ஆள் பிடித்த ஒரு ஆள் விட்டுரு. அருமையான காலை, அருமையான வீரர். காலை பின்னாத எப்படி வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். ஆனால் அதிகாரி வேங்க சேர்வர்கள் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டு பார். குங்கிய ஒரு ஆள் மட்டும் படி விட்டுறாத, நல்லா படி. இந்த ஒரு படி மட்டும் விட்டுறாத. சூப்பர் சூப்பர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
பொதும்பு ஜெய வீரகுமார் மாடுப்பா. பொதும்பு ஜெய வீரகுமார் மாடு. ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொதும்பு ஜெய வீரகுமார் மாடுப்பா. மாடு சூப்பர். நம்மாலு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்து ஐயப்ப தெரிவிக்க விடுது. பிடிச்சு பாரு, தொட்டு பார். ஆத்தாடி ஆத்து அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முக்குளத்தில் சமுதாய பேரணி ஜி எம் உதயா காமேஷ் மாடு. ஒரு சைக்கிள். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சார்பாக ஒரு சைக்கிள். ஜி எம் உதயா காமேஷ் மாடு ஒரு சைக்கிள். ஜி எம் உதயா காமேஷ் மாடு. அண்ணன் அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு பின்னாடி போயிருச்சு, கவனமா இருங்க. என்ன மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்து அருமையான மாடு. ஜி எம் உதயா காமேஷ் மாடு. தொட்டு பாரு. சிந்து மாட்டுக்கார மாடு சூப்பர் மாடுங்க. புடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரரை தவிர மத்த எல்லாரும் வெளியில போயிருங்க பிரதர் பிளீஸ். கிருஷ்ணன் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்து வர்ற மாடு மதுரை மாவட்டம் வரும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிகாரி வேங்கை பிரதர் சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க, மாட்டுக்கு தான் பரிசு. மாடு சூப்பரை சுரேஷ் சேர்வை மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் மாறுநாடு கருசாமி கவிசி மாடு. அண்ணன் அதிகாரி வேங்க சேர்வை சார்பாக ரொக்க பரிசு. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணன் அதிகாரி வேங்க சேர்வை சார்பாக ரொக்க பரிசுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் ராஜு சைக்கிள். தஞ்சாவூர் ராஜுவத்தியர் மாடுப்பா. ஒரு சைக்கிள் தொட்டு பாரு. வர்ற மாடு தஞ்சாவூர் ராஜுவத்தியர் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. ராக்கெட் ராக்கி ராக்கி சூப்பர் மாடு. நான் சட்டமன்ற உறுப்பினர் சீரியல் மாடு எம்எல்ஏ மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனால் எஸ் எம் செல்வகுமார் அவர்கள் மாடுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோவை தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஒரு சைக்கிள் தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர். வீரரை காலை பார்த்தலாம். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ட்ரெஸ்ஸிங் சைக்கிள் இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ஆனால் அதிகரை வேங்கை சேர்வு சார்பாக ஒரு பார்த்தலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வேதாப்பா. ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு வீரரா காலைன்னு பார்த்தலாம். பிடிச்சுப்பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வீரருக்கு பரிசு கிடையாது. தொட்டுப்பார். ஆனந்த் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத பிடி விட்டுரு. ஒரு ஆள் மட்டும் சூப்பர் வீரர் சூப்பர் காலை விட்டுறாத. நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சிட்டார். சுகமா இருப்பான். திருப்புவனம் புதூர் மாயாண்டி மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா ஆத்தாடி ஆத்தி அருமையா பிடிச்சு விட்டே தம்பி. விட்டுறா தம்பி. அருமையான காலை, அருமையான வீரரை விட்டுறாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அதிகரை வேங்கை சேர்வை பெற சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிகரை வேங்கை சேர்வை பெற சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க. ஆனால் அதிகரை வேங்கை சேர்வை பெற சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு விராலிமலை வக்கீல் பால்ராஜ் மாடுதான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். எடமலைப்பட்டி புதூர் பப்ளு மாடு பிடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனால் அதிகரை வேங்கை சேர்வை சார்பாக குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பதி சார்பாக அதிகரை வேங்கை சேர்வை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். அண்ணன் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் டேய் சண்டை
ஆறுமே நம்ம புடிச்சு பார், தொட்டு பார். வக்கீல் திருப்பதி உலகம் ஒரு ட்ரெஸ். மாடு கயிறு போடாதீங்க, அதுக்குள்ள போடாதீங்க, விடு மாடு விளையாடுதான். ஆனா ஏனை இழுத்து வரீங்க, விடுங்க நான் விளையாடுறேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பனையூர் முனிப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள் குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
பார்த்து
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன ஏன் நிக்கிற போதும் போதும் ஒரு மாதிரி பேச மாறுது.
குட்லு பிரதர்ஸ் மாடு, குட்லு பிரதர்ஸ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைக்கிள். திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் ராவ் சார்பாக மாடு வெற்றி பெற்று கொம்பை பிடிக்கூடாது தம்பி, கொம்பை ஒரு தூரம் பிடிக்கூடாது தம்பி.
மூணு மண்டை.